அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மொத்தத்தில் சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீங்க. நண்பர்களுடன் தொடர்பு கொள்வீங்க. புதிய நண்பர்களை பெறுவீங்க. உங்களின் திடமான முயற்சி மூலம் இன்று உங்களுடைய பணியில நல்ல பலன் காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இன்று உங்களுடைய அன்பை உங்க துணையிடத்துல த தடையின்றி வெளிப்படுத்துவீங்க. இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதிக்க விரும்புவீங்க. இதனை உண்மையாகவே உங்களால் முடியும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை எளிதாக செய்யக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இன்று காதலில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவும் இனிமையான உணர்வுகளை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலைப்படும் வகையில சில குழப்பங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றாலுமே இதனை சராசரியை விட சற்று சிறப்பாக காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் வெற்றி காணக்கூடிய நாள். பணி சுமை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில தாமதங்களை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். காதலுக்கு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்க துணையின் விருப்பத்தை நீங்க பூர்த்தி செய்து கொள்வீங்க. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. தொண்டு மற்றும் ஆன்மீக காரியங்களுக்கு நன்கொடை அளிப்பீங்க. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. அதிக பணிகள் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை வெளிப்படுத்துவீங்க. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் தைரியமாகவும் உறுதியுடனும் செயல்பட வேணும்.
கவனமாக பணியாற்றுவதன் மூலம் நன்மை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் தவறுகள் ஏற்படாமல் இருக்க இனிமையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவு முறை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களின் உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அனுகூலமாக இருக்காது. எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வயிறு உப்பசம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை எளிதாக நீங்க மேற்கொள்ளலாம். புதிய நண்பர்களை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய பணியிடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்த உகந்த நாளாக இருக்கு. நிதி வளர்ச்சியை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. கணிசமான தொகையை சேமிப்பீங்க. வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தைரியமாக இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். விரைந்து முடிவு எடுப்பீங்க. உறுதியுடன் செயல்படுவீங்க. இயலாதது கூட சாத்தியமாகும் ஆற்றல் உங்களிடம் காணப்படலாம். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் பணியில் மும்பரமாக இருப்பீங்க. உங்கள் பொறுப்புகளை முடிக்கும் வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் தாயிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணக்கூடியதாக இருக்கு. பண வரவிற்கான வாய்ப்புகள் குறைவு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். செயல்களை திட்டமிட்டு மேற்கொள்வீங்க. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிட சூழல் அனுகூலமாக இருக்கு. உங்களுடைய பணியில வெற்றி காண்பதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். காதலின் இன்பத்தை ரசிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுடைய உறவுமுறை நல்லுறவாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்காது. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி தேவை. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதிக பணிகள் காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டும். உங்கள் தாயிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். நிதி வளர்ச்சி அனுகூலமாக இருக்காது. நீங்கள் ஒவ்வொரு ரூபாயும் கவனமாக செலவு செய்ய வேண்டியது நல்லது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற காணக்கூடியதாகவும் பணிகள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உறவின் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்பவே நல்லது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள் இன்று உங்களுக்கு அதிகமான பண தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மிதமான ஆரோக்கியம் காணப்படும். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் மற்றும் வெற்றியை பெற்றுத்தரும். பணியில் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அன்பு குறைந்து காணப்படும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று அதிக செலவுகள் காணப்படும். பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். உங்களுடைய பெற்றோரின் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று தேவையான முயற்சிகள் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. தேவையற்ற கவலைகள் உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க வேண்டும். வீட்டில் பெரியவர்களுடன், குறிப்பாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இன்று காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாகவும் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்க தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. இது சற்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தியும் முன்னேற்றமும் காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். நம்பிக்கையுடன் அணுகுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். பணிகள் இறுக்கமாக காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. குழந்தைகளின் வளர்ச்சி பற்றி கவலை ஏற்படும். உறவின் அகந்தை போக்கை கைவிட வேண்டும். பண வரவு உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.